Trending Tamil News நண்பர்களுக்கு வணக்கம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்டுருங்க. இரும்பு காலம் தொடங்கியதே தமிழ் மண்ணில்தான், கண்டுபிடிக்கப்பட்டது எப்படி? ஆதிவாசிகளின் கற்பனை வரலாற்றுகளுக்கு சம்மட்டி அடி, சுக்குநூறாக்கிய பொய்கள், அமைச்சர்கள் புகழாரம். இனி இந்திய வரலாறு தமிழ் மண்ணிலிருந்தே எழுதப்படும் என முதலமைச்சரின் அறிவிப்பை வழிமொழிந்த கனிமொழி எம்பி. இது குறித்த கருத்துக்களை தான் இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். 5000 ஆண்டுகளுக்கு முன்பே இரும்பு தொழில்நுட்பத்தை பயன்படுத்தியவர்கள் தமிழர்கள் என்று முதல்வர் ஸ்டாலின் இன்று அறிவித்துள்ளார். இதற்கான ஆய்வு முடிவுகளையும் கூட இன்று அவர் வெளியிட்டுள்ளார். அப்போது விழா உரையின் போது முதலமைச்சர் mkstalin பேசியதா, 5300 ஆண்டுகளுக்கு முன்பே உருக்கு இரும்பு தொழில்நுட்பம் தமிழ் நிலத்தில் அறிமுகமாகிவிட்டது. இப்போது தமிழ்நாட்டில் மேற்கொள்ளப்பட்ட ஆய்வுகளின் மூலம் அண்மையில் கிடைக்கப்பெற்ற கால கணக்கீடுகள் இரும்பு அறிமுகமான காலத்தை கிமு 40,000 ஆண்டுகளுக்கு முற்பகுதிக்கு கொண்டு சென்றுள்ளது. தென்னிந்தியாவில் குறிப்பாக தமிழ்நாட்டில் 5300 ஆண்டுகளுக்கு முன்பு இரும்பு அறிமுகமாகியிருக்கிறது என்று உறுதியாக சொல்லலாம். இதை ஆய்வு முடிவுகளாகவே அறிவிக்கிறேன். தமிழ்நாடு அரசு தொல்லியல் துறையால் மேற்கொள்ளப்பட்ட அகழாய்வுகளின் சேகரிக்கப்பட்ட மாதிரிகள் உலகத்தின் தலை சிறந்த ஆய்வகங்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்டது. பூனே நகரில் இருக்கும் பீர்பால் சஹானி தொல் அறிவியல் நிறுவனம், அகமதாபாத் நகரில் இருக்கும் இயற்பியல் ஆராய்ச்சி ஆய்வகம் ஆகிய தேசிய அளவில் புகழ்பெற்ற ஆய்வு நிறுவனங்களுக்கு பன்னாட்டு அளவில் உயரிய நிறுவனமான அமெரிக்கா நாட்டின் புளோரிடா மாநிலத்தில் இருக்கும் பீட்டா ஆய்வகத்துக்கும் மாதிரிகள் மற்றும் பகுப்பாய்வுகள் அனுப்பி வைக்கப்பட்டது. தேசிய நிறுவனங்களில் OSL பகுப்பாய்வுக்கு, பீட்டா ஆய்வகத்தில் கதிரியக்க கால பகுப்பாய்வுக்கு ஒரே தாளியிலிருந்து மாதிரிகளை அனுப்பி வைத்தோம். இப்படியான 3 நிறுவனங்களிடமிருந்தும் ஒரே மாதிரியான பகுப்பாய்வு முடிவுகள் பெற்றிருக்கப்படுகிறது என சான்றுடன் வழிமொழிந்துள்ளார். இந்த வரலாற்று அறிவிப்பை வெளியிட்ட நிலையில் இந்த கண்டுபிடிப்புக்கு காரணமான முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினுக்கு பலரும் பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்து வருகின்றனர். அந்த வகையில் அமைச்சர் செந்தில் பாலாஜி வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளார். அதில் தமிழுக்கு என்ன வரலாறு இருக்கிறது என ஏளனம் பேசியவர்கள், ஆரியமும் வடமொழியும் தான் உலகெங்கும் மூத்தவை என கொந்தளித்தவர்கள், தமிழ்நாட்டிற்கு தமிழ்நாடு என பெயர் வைக்கலாமா, வரலாறு இருக்கிறதா என கேட்டவர்கள், ஆதிக்க பேச்சுகளுக்கு தமிழ்நாட்டின் ஒவ்வொரு ஆய்வுகள் மூலமும் தக்க பதிலடி கொடுத்து வருகிறது தமிழ்நாடு. கீழடி தமிழ் நகர நாகரிகத்தின் பெருமை உலகுக்கு உணர்த்தியது. இன்று இரும்பின் பயன்பாடு 5300 ஆண்டுகளுக்கு முன்பே தமிழ் நிலப்பரப்பில் இருந்ததை உலகுக்கு அறிவித்து தமிழ் வரலாற்றில் மட்டுமல்ல இந்திய வரலாற்றுக்கே ஒரு திருப்புமுனையை காட்டியிருக்கிறார் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர். இந்த மகத்தான கண்டுபிடிப்பானது தமிழை இருட்டுப்படி செய்த ஆதிக்கவாதிகளின் கற்பனை வரலாற்றுக்கு சம்மட்டி அடி கொடுக்கும் எனவும், தமிழின் தொன்மையை உலகுக்கு உணர்த்தும் உணர்வு பணியை செய்து வருவும் திராவிட மாடல் அரசின் கொள்கை முனைப்பிற்கு கிடைத்த வரலாறு வெற்றி இது எனவும், உலக நாகரிகத்தின் தனித்துவ தொட்டிலான தமிழ் நிலத்தில் இருந்துதான் இரும்பின் காலம் தொடங்கியதென அறிவியல் அடிப்படையில் ஆய்வு செய்து நிரூபித்து தமிழுக்கும் தமிழர்களுக்கும் தமிழ் மண்ணிற்கும் உலக அரங்கில் பெருமை சேர்த்த தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினுக்கு நன்றியை சமர்ப்பிக்கிறேன் என தெரிவித்துள்ளார். இதைத் தொடர்ந்து திமுக துணை பொதுச் செயலாளரும் திமுக நாடாளுமன்ற குழு தலைவருமான கனிமொழி, இரும்பின் வலிமையை ஒத்தது பனைமரம் என்கிறது எட்டு தொகையின் முதல் நூலான நற்றிணை எனவும், உலக வரலாற்றிலும் நாகரிகங்களின் வளர்ச்சியிலும் பெரும் பாய்ச்சலை ஏற்படுத்தியது இரும்பின் பயன்பாடு. நமது இலக்கியங்கள் எடுத்தியம்புவது போல் தமிழ் நிலத்திலிருந்தே இரும்பின் காலம் தொடங்கியதாக நிறுவும் புதிய ஆதாரங்களை அறிவியல் பூர்வமாக உலகிற்கு வழங்கியுள்ள மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு நன்றி என தெரிவித்துக் கொள்கிறேன். இனி இந்திய வரலாறு தமிழ் மண்ணிலிருந்தே எழுதப்படும் என்பதில் ஒவ்வொரு தமிழரும் பெருமை கொள்ளும் உணர்ச்சி மிகு தருணம் என தெரிவித்துள்ளார். கனிமொழி அவர்களை தொடர்ந்து அமைச்சர் ரகுபதி 5300 ஆண்டுகளுக்கு முன்பே இரும்பின் பயன்பாடு தமிழ் நிலத்தில் அறிமுகமாகிவிட்டது என்ற வரலாற்று சிறப்பு மிக்க ஆய்வு முடிவுகளை இன்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் உறுதி செய்துள்ளார். தமிழர் நாகரிகத்தையும் பண்பாடு வரலாற்றையும் மறைக்க துடித்து பொய் வரலாறு புனைந்து வந்தோரின் பொய்களை எல்லாம் அறிவியல் ஆய்வு மூலம் சுக்கு நூறாக நொறுக்கிவிட்டார் நமது முதலமைச்சர் அவர்கள். இந்திய வரலாறு தெற்கில் தமிழ் நிலத்தில் இருந்தே இனி எழுதப்படும், அதை உலகிற்கு உணர்த்திய முதலமைச்சர் அவர்களுக்கு நன்றி எனவும் பதிவிட்டுள்ளார். மேலும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தனது எக்ஸ் தளத்தில் பதிவிட்டிருந்த பதிவிற்கு லோக்சபா எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி பதிலளித்து பதிவிட்டுள்ளதாவது: தமிழ்நாட்டின் அண்மைய தொல்லியல் துறை ஆய்வுகள் மூலம் 5300 ஆண்டுகளுக்கு முன்னரே இரும்பின் பயன்பாடு இருந்தது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இத்தகைய கண்டுபிடிப்பானது இந்தியாவின் இரும்பு கால தொடக்கத்தை வெளிப்படுத்துகிறது. இந்தியாவின் செழுமையான பாரம்பரியத்தை உலகுக்கு வெளிப்படுத்தி நிற்கிறது தமிழ்நாட்டின் இத்தகைய கண்டுபிடிப்புகள். தமிழ்நாட்டின் இத்தகைய பங்களிப்புகள், சாதனைகள் நாட்டின் ஒற்றுமை, புதுமையை எதிரொலிக்கக்கூடியதாகவும் இருக்கிறது. ஒவ்வொரு மாநிலத்திலும் சமூகத்திலும் செழிப்புடன் வெளிப்படும் இந்திய உணர்வுகளை நாம் கொண்டாடுவோம் என ராகுல் காந்தி தெரிவித்துள்ளார். இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்டுருங்க. நன்றி.